ஹாய் ஹலோ வணக்கம், குட் மார்னிங்க. இன்னைக்கு காலையில் நானும் உங்களோட கஸ்தூரி பாய் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல பார்த்துருங்க. தீபாவளிக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் பண்டம் செய்யோம். என்ன பண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்திரி கொத்து, கன்னியாகுமரியோட மிகப்பெரிய ஸ்பெஷல், சரியா? ஆனால் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் கஸ்தூரி பாய் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுவா அது அப்படின்னு யோசிக்கிற அளவு இருக்கும். ரொம்ப சிரிக்காத, இங்கே பாருங்க, உருண்டை எள்ளலுக்கான உருட்டணும் சின்னதா. இது என்னது இது?
ரெண்டு தின்னாலும் வரக்கத்தான் இருக்கும் மக்களே.
பெரிய அணுகுண்டு மாதிரி.
இவன் சொல்லுவான், இவனுக்கு என்ன தெரியும், உருட்டு பார்ப்போம்.
முந்திரி கொத்து ஆக்சுவலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி மொத்தமாக போட்டு எண்ணெயில போட்டு முக்கி எடுப்பாங்க.
ஆ சரி, எண்ணெயில போட்டு முக்கி எடுப்பாங்களாம்.
இது மொத்தமாக போட்டால்
மாவுல முக்கி தான் எண்ணெயில போடணும். போய் எல்லாம் தெரிஞ்சே மாதிரி.
படி எண்ணெயில, நான் அப்படி ஒன்றும் சொல்லலை.
ஆ நீ எண்ணெயில போட்டு திரட்டுறவங்க
எண்ணெயில என்ன பண்ண சும்மாயேவா போடுவா. இது எள்ளலுக்கான உருட்டி அழகா அப்படியே கொத்து மாதிரி அப்படியே எடுப்பாங்க. இது வந்து இந்த ஒன்றை போட்டாலே சட்டி என்ன செஞ்சு போயிடும், நரைஞ்சிரும். அந்த அளவுக்கு யானை வண்ணத்துக்கு உருட்டி வச்சிருக்கா.
அவன் சொல்லுவான், மக்களே நீங்க வாருங்க நான் அப்புறம் தும்போம்.
ஆனா நீங்க வந்து எங்க அம்மா சொல்றதை அப்படியே நம்பிடுவீங்க, அது எனக்கு நல்லா தெரியும் நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு.
நீ
இவ்வளோ ஒன்று எடுத்து இப்படி எள்ளுக்கான சின்னதா உருட்டணும் பாரு,
உருட்டு பார்ப்போம். அது இரு,
அதுவும் வர மாட்டேங்குது. முன்னாடி உள்ள காலத்துல எல்லாம் தீபாவளிக்கு பண்டம் செய்யணும் அப்படின்னாக்கா அடுப்படியை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து காலம் வந்து நல்லா என்ன செஞ்சிருச்சு, மாறிடுச்சு. எல்லா கையிலையும் நல்லா பணம் வந்துட்டு எல்லா கடையில ஆர்டர் பண்ணி கீர்டர் பண்ணி வாங்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி முந்திரி கொத்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் செய்கிறோம் பார்த்துக்கிடுங்க. நம்ம வந்து இப்போ என் பேரை காப்பாற்றின பார்த்தீங்களா, அதனால சின்ன உருண்டை கல்கோனா உருண்டை பார்த்தீங்களா அழகாக வந்துருச்சு. ஓகேவா? உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் இந்த மாதிரி பண்டம்லாம் தீபாவளிக்கு என்னென்ன பண்டம் செய்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ எல்லா யாருக்குமே இருந்து செய்கிறதுக்கான நேரமும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம காலத்தின் ஓட்டத்தில் நம்ம ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கிறதுனால இப்போ நம்ம நிறைய என்ன பண்ணுறோம், ஆன்லைன்லேயே வாங்குறோம். ஆன்லைன்லேயுமே இதெல்லாமே கிடைக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் இப்படியெல்லாம் சேர்ந்து இருந்து செய்யும் போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பத்திலா. ம் சரி, ஏன்னா எப்படி சொன்ன பத்தியெல்லாம் நானே என்ன செஞ்சிருக்கேன்னா இந்த பண்டம்லாம் வாங்குங்கன்னு ப்ரொமோஷன் வீடியோ போட்டிருக்கேன்.
கையை கையை கழுவிட்டு வரேன்.
நீங்கள் என்ன ஆசிரியப்படாத பத்தியா, அதுக்கு தான் அது.
கையை கழுவிட்டு வரேன்.
ஆனால் அதுவும் உண்மை தானே, உங்களுக்கு நேரமும் இல்லை தானே. ம் அப்புறம் இன்னொன்று ரொம்ப முக்கியமாக இப்போ உள்ள வீடுகள்லாம் செய்யறதுக்குன்னு தெரியாது, அது ரெண்டாவது விஷயம். அம்மா சீக்கிரம் வாட்டி, அது கை கழுவாம இதுல இருந்து சொல்லிட்டு போனாதான் என்ன இவ்வளவு பேரும் உருட்டது யாரு
நீங்க தான் உருட்டனா?
பாருங்க. நேக்கா எப்படி ஓடுதான்னு. சரி இப்ப பாரு, கை கழுவி வச்சு என்னமோ கை எதுக்கு அங்க போகுது? இதுக்கு பருத்தி மட்டும் குடோன்ல இருந்துக்கலாம்ல, செய்யறதெல்லாம் வேண்டாம் வேலை.
கையில கையில கறி இருந்து.
சரி சொல்லு, ஒரு டைலாக் சொல்லுவியே அவியில ஏமாத்ததுக்கு.
எல்லாரும் வாருங்க மக்களே, சாப்பிடுவோம்.
ஆளுக்கு ஒரு உருண்டை முந்திரி கொத்து போகுது.
இதை சாப்பிட்டு பாருங்க, இதுதான் ஒரிஜினல் பொருள்.
ஒரு சொன்னால் ஒரிஜினல் ஒரிஜினல் சொல்லு, ஒரு ஜி,
அதனால அடங்கு பா, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. வாருங்க மக்களே, thank you.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.